Hi friends, welcome to DM Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு நல்ல கமகமன்னு வாசனையோட ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் பொடி வீட்டிலையே ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சாம்பார் பொடி அரைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், நமக்கு தெரியாதுன்னு யோசிக்கிறவங்க எல்லாமே இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த சாம்பார் பவுடரில் சாம்பார் வச்சு சாப்பிடும்போது ஹோட்டலில் சாப்பிடக்கூடிய டேஸ்ட் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு அடிக்கனமான கடை இல்லைனா நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கோங்க. நான் பிகினர்ஸ்க்கும் ஈஸியாக புரியணுங்கிறதுக்காக இந்த ஸ்பூனில் எல்லா அளவுகளுமே அளந்தெடுத்திருக்கேன். நீங்கள் கப்பு டம்ளர் எது யூஸ் பண்ணாலும் எல்லா அளவுகளுமே அளந்தெடுத்துக்கோங்க. 6 ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நாம் சேர்த்துருக்க மல்லி லேசாக கலர் மாதிரி வாசம் வர வரைக்கும் இது போல் வறுத்துக்கோங்க. பாருங்கள், மல்லி விதை இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனால் போதும். ரொம்ப கலர் மாறிடுச்சுன்னா சாம்பார் பவுடரோட கலர் மாறிடும். இந்த மல்லி விதையை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் கடாயில் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் துவரம்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் முதல்ல சொன்னது போல் எல்லா அளவுகளுமே ஸ்பூனில் தான் அளந்து எடுத்திருக்கேன். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பருப்பு கருகிடாமல் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த பருப்பு எல்லாமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ இந்த பருப்பு எல்லாமே ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. இப்போது 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா சாம்பார் பவுடரில் கசப்பு தெரிய ஆரம்பிச்சிடும். இது கூடவே 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. நம்ம கடுகு சேர்த்துருக்கனால சீக்கிரமாகவே கருகிடும். கடுகு இந்தளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் 4 மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகம் பிடிக்கும்னா 8லேருந்து 10 மிளகாய் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட காஷ்மீரி மிளகாய் இருந்ததுன்னா நார்மலான மிளகாய் 5, காஷ்மீரி மிளகாய் 5 சேர்த்துக்கோங்க. சாம்பார் பவுடர் நல்லா கலராக ரெட்டிஷாக கிடைக்கும். மிளகாய் கருவேப்பிலை எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். கருவேப்பிலையை கையில் எடுத்துட்டு இது போல் உடச்சி பாருங்கள். நல்லா நொறுங்கி உடஞ்சி வந்ததுன்னா இது சரியான பதம். இப்போ இந்த மிளகாயுமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம வறுத்து எடுத்திருந்த எல்லா மசாலா பொருளுமே ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சாச்சு. கலருக்காக 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூளுக்கு பதிலாக மஞ்சள் கிழங்கு சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா 2 பீஸ் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் வேண்டான்னா கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இப்போது எல்லா மசாலா பொருளுமே சேர்த்தாச்சு. இதை முழுமையாக ஆற வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் நிறைய நாள் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணணுன்னா வெயிலில் 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வச்சுட்டு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சாம்பார் பொடியை ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். நீங்களும் இந்த சாம்பார் பொடியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் DM Rainbows கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு பார்க்கலாம். Thank you.